இன்னைக்கு நீங்க பாருங்க, விகிதாச்சாரத்துல எல்லா சமுதாயத்திலையும் இளைஞர்கள் இருக்கிறாங்க. எல்லா சமுதாயத்து இளைஞர்களுக்கு மத்தியில முஸ்லிம் சமுதாயத்துல இளைஞனை மாத்திரம் தனியா தூக்கி இவன்ட்ட போதையினுடைய அளவு எவ்வளவு இருக்கு, இவன்ட்ட சமூக சார்ந்த குற்ற செயல் எவ்வளவு இருக்கு, சமுதாயத்துல கல்வி சார்ந்த விழிப்புணர்வு இவன்ட்ட எவ்வளவு இருக்கு, இந்த சமுதாயத்தில் உள்ள இளம் தலைமுறையிடத்துல எதிர்காலத்தை குறித்த அந்த நம்பிக்கையும் தெளிவும் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பார்த்தா ஏனைய சமுதாயத்தோட ஒத்து பார்க்கும் பொழுது மிக மிக குறைவாக இருக்கிறது என்று சொல்கிறது சமீபத்திய பல்வேறு ஆய்வுகள். எதனால் முஸ்லிம் சமுதாயத்திற்கு இப்படி ஒரு பின்னடைவு என்று நாம் நமக்குள்ளே ஒரு கேள்வி கேட்போம் என்றால், உண்மையில் ஒரே ஒரு செய்தியை நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எது நம்மை வழிநடத்தும் என்று இறைவன் நமக்கு தந்தானோ அதை நாம் முறையாக பயன்படுத்தாததுதான்.